அந்த நாட்கள்ல கர்த்தர் மோசே அழைத்து சொன்னார், ரெண்டு கூட்டம் தீர்க்கதரிசிகள், ஒருவன் ஆசீர்வதிக்கிற தீர்க்கதரிசி, இன்னொருவன் சபிக்கிற தீர்க்கதரிசி. அவர்களை மலையிலே நீ நிக்க சொல்லி, ஆசீர்வதிக்கிறவர்கள் தேசத்தை ஆசீர்வதிக்கட்டும், தேசத்தில் சபிக்கப்பட வேண்டியவைகளை சபிக்கிற தீர்க்கதரிசிகள் சபிக்கட்டும் சொன்னார். அது மாதிரி தீர்க்கதரிசிகளை வகை இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் தீர்க்கதரிசிகள் தேசத்தில் புரையோடி போயிருக்கிற சாத்தானுடைய வேர்களை பட்டு போக பண்ணுகிற தீர்க்கதரிசிகள். அடுத்த வேலை பாருங்க, எரேமியா 1:10 நான் வாசிட்டு இருக்கிறேன். அடுத்த வேலை இடிக்க. இடிக்கன்னு சொன்னா நீங்க எந்த கல்லை கொண்டு வந்து, பெரிய பெரிய கடப்பாறையை கொண்டு வந்து, எந்திரங்களை கொண்டு வந்து இடிக்க வேண்டியதில்லை. கர்த்தருடைய வார்த்தையை அனுப்பி இடிக்கலாம். முடியுமா முடியாதா? எரிகோ என்ற ஒரு பெரிய பட்டினம். அந்த எரிகோ பட்டணத்துல பெரிய சுவர் இருந்தது. ஒரு சுவர் மேக்சிமம் எவ்வளவு அகலம் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? பாருங்க, இந்த சுவர் இருக்குது, ஒரு 3/4 அடி இருக்கும் அது, இதனுடைய அகலம். நம்ம கட்டுற சுவர் பாருங்க, அரை அடி சுவர், 3/4 அடி சுவர், 2 கல் சுவர், ஒரு அடி அகலம் இருக்கு கட்டுவோம். ஆனால் எரிகோ சுவர்ல அதனுடைய அகலம் என்னன்னு கேட்டீங்கன்னா 3 பஸ் போகலாம் அது மேல. ராகாப் என்ற வேசியின் வீடு அலங்கத்தின் மேல் இருந்தது. சுவத்து மேல வீடு கட்ட முடியும்னா அந்த சுவர் எவ்வளவு அகலம் இருக்கும்? அவ்வளோ அகலம். இப்போ இருக்குது, அதனுடைய ரிமைனிங்ஸ் இருக்குது, அங்க போனா பார்க்கலாம். அவ்வளோ அகலம் அந்த சுவர். 3 பஸ் தாராளமா போகலாம், உரசாம போகலாம். அவ்வளோ திக்னஸ் உள்ள ஒரு செவரு. அவர் வருகிறார்கள், கதவை அடைச்சிட்டான் ராஜா. அடைச்சிட்டு யோசுவாவுடைய தலைமையில இஸ்ரவேலர்கள் தூது விடுகிறார்கள், ராஜா கதவை திரையா, நாங்க பாட்டுக்கு ஒரு ஓரத்துல அப்படியே அல்லேலியா பாட்டு பாட்டே போயிடுறோம் நாங்க. இல்லை இல்லை, உங்களை பத்தி எங்களுக்கு தெரியும், கதவை திறந்தா சும்மா இருக்க மாட்டேன், என் தேசத்தை கொள்ளையடித்து விடுவாய், உங்களை பத்தி நான் கேட்ட செய்தி அவ்வளவு சிலாகியமா இருக்கவில்லை, எங்கள் தேசத்தை துவம்சம் பண்ணிடுவீங்க, கதவை பூட்டுறான்னா கதவை பூட்டிட்டாங்க. இனி அவர்கள் இந்த கதவு திறக்காம அவர்கள் தாங்களுடைய இடத்துக்கு போகணும்னா சுற்றி கொண்டு போகணும். என்ன செய்வது? யோசுவா ஆண்டவர்கிட்ட கேட்டார். இதெல்லாம் நாங்க சேர்ந்து இடிக்கணும்னாலுமே எப்படி ஒரு 3 வருஷமாவது ஆகும். அவ்வளோ பேர் கம்பு கத்தி எல்லாம் வச்சு இடிக்கணும்னா அவ்வளோ ஆகும். நாங்களோ அடிமைத்தனத்திலிருந்து வருகிறவர்கள், எங்கிட்ட எந்த ஆயுதங்களும் கிடையாது சண்டை போடுறதுக்கு. என்ன செய்யறது ஆண்டவரேன்னு கேட்டான். அப்ப கர்த்தர் தம்முடைய வார்த்தை கொடுத்து ஒரு ஆலோசனை கொடுத்தார். அது ஒரு ப்ராஃபஸி, அது ஒரு ரெவலேஷன் தானே. ஆண்டவர் சொன்னார், என்ன சொல்கிறார் பாருங்கள், நீங்கள் இந்த அலங்கத்தை சுற்றி வாருங்கள், 7 முறை ஒவ்வொரு நாளும், 7வது நாள் 7 முறை சுற்றி வந்து எல்லாரும் ஒரே நேரத்தில் ஆர்ப்பரியுங்கள் என்றார். எந்த கட்டடமாவது அப்படி விழுகுமா யோசிச்சு பாருங்க. நம்மளும் வருஷந்தோறும் இங்கே கூடி ஆர்ப்பரிக்கிறோம், ஏதாவது விழுந்திருக்கதா? விழுகாது. இது எப்படி நடக்கும்? நீங்களும் நானும் சொன்னா நடக்காது. ஆனால் கர்த்தர் சொன்னால் எதுவும் நடக்கும், எப்படியும் நடக்கும். அவ்வளோ பெரிய அலங்கம். இவர்கள் கர்த்தர் சொன்ன வார்த்தையை கேட்டு வெளிப்பட்ட தீர்க்க தரிசனத்தை நம்பி அதில் சொல்லப்பட்ட கட்டளையை பின்பற்றின போது கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி எரிகோவின் அலங்கத்தை இடித்து தகர்த்தார். எத்தனை பேர் நம்புறீங்க? அப்ப அதான் ஆண்டவர் சொல்ல, பார், பிடுங்கவும் இடிக்கவும். சாத்தான் இன்னைக்கு தன்னுடைய மகிமையை கட்டி வைத்திருக்கிறான். நெபுகாத்நேச்சார் கட்டி வைத்த மாதிரி. நெபுகாத்நேச்சார் ஒவ்வொரு முறை பார்த்துட்டு மாடியின் உப்பரியில் நின்று பார்ப்பாராம், என் மகிமை விளங்கும்படிக்கு நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்பான். நிறைய பக்கத்து தேசத்துல இருக்கவங்களாம் பாபிலோன்ல இருக்கிற சுவர்கள் ரொம்ப பிரசித்தம். அந்த சுவர்கள்ல வரைந்திருக்கிற படங்கள், ஓவியங்களை பார்க்கறதுக்கு நிறைய ஜனங்கள் வருவாங்களாம். அதை பார்த்த உடனே அவ்வளவு மகிமையாய் கட்டின பாபிலோன் அல்லவா என்றான். அது மாதிரி சாத்தான் இன்னைக்கு அரண்களை கட்டி வைத்திருக்கிறான், தன்னுடைய மகிமையை கட்டி வைத்திருக்கிறான். இதெல்லாம் சாத்தானுடைய கிரியைகள் வெளிப்படுவதற்காக உயர்ந்த கோபுரங்களையும் ஆராதனை ஸ்தலங்களையும் சாத்தானை புகழ் பாடுவதற்கான இடங்களையும் மலைகளையும் கல்களையும் வைத்திருக்கிறான். யார் எங்களை அசைக்க முடியும் என்று சொல்லுகிறான். வேதம் சொல்லுகிறது, இவைகளை இடிக்கவும் தரைமட்டமாக்கவும் ஒரு யௌவன சந்ததி எழும்ப போகிறது. அவருடைய கையிலே பட்டயம் இல்லை, கத்தி இல்லை, ரத்தம் இல்லை, யுத்தம் ஒன்று வருகிறதுன்னு ஒரு பாட்டு பாடினாங்க. நம்ம கையில கத்தியும் இல்லை, கடப்பாறையும் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. பாரம்பரியமா நீடித்து தன்னுடைய மகிமை விளங்கும்படிக்கு அவன் எழுப்பின அலங்கங்கள் தரையோடு தரையா இடிக்கப்படும்படிக்காய் கர்த்தர் ஒரு யௌவன சந்ததி எழுப்ப போகிறார்.